kodanadu கொலை நடந்ததுல இருந்து சவுக்கு சங்கருக்கும் எடப்பாடிக்கும் பழக்கம் இருக்குது. எப்படா ஏன்னா அப்படி கேப் கிடைக்கும் சங்கம் இருக்கலாம்னு எதிர்பார்க்கிற ஆளு எடப்பாடி பழனிசாமி. இவன் கூடயே இருந்து இந்த அளவுக்கு பண்ணதுக்கு இவருக்கு ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
எப்படி
எடப்பாடியோடைய நிறைய சம்பந்தப்பட்ட ஊழல்கள், அவர் பண்ண திருட்டுத்தனங்கள், இந்த மாதிரி கொலை பிரச்சனைகள், எடப்பாடியோட ரகசியங்கள் சவுக்கு சங்கரோட முடிஞ்சு.
இதுக்கும் ஐயா எடப்பாடியாருக்கு என்ன லிங்க்?
இதை விட எனக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, kodanadu கொலை நடந்ததுல இருந்து சவுக்கு சங்கருக்கும் எடப்பாடிக்கும் பழக்கம் இருக்குது.
அப்பையிலேருந்து.
அப்பையில இருந்தே இருக்குது.
ஓகே.
என்ன அப்படின்னா, அதாவது இந்த கனகராஜன் அந்த ஒரு முக்கியமான ஆளை வந்து அவர் கார் விபத்துல இறந்து போறாருல, அந்த இடிச்ச கார் வந்து நாளைக்கு வந்து மல்லிகா நல்லுசாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க பேர்ல இருக்கு.
ஆமா,
இந்த மல்லிகா நல்லுசாமி யாரு அப்படின்னா சவுக்கு சங்கருடைய நெருங்கிய நண்பர். அவங்களோட ஃபேஸ்புக் பக்கத்துலயே பெண்ணு தான், அவங்க லேடி தான், அவங்க தான் கார் ஓட்டுறாங்க, கார் அவங்க பேர்ல தான் இருக்குது.
அது ஆனா பெண்ணு? அந்த மாதிரி பெண்ணு. ஓகே.
அவங்க தான் அந்த கனகராஜை அடிச்சு தூக்கி ஆக்சிடென்ட் ஆகி செத்துறான். அவங்களோட ஃபேஸ்புக் பக்கத்துலயே பாத்தீங்க அப்படின்னா கவர் போட்டோன்னு ஒண்ணு வைப்பாங்கல்ல மேல, அதுல savukku shankar போட்டோ தான் வச்சிருக்குது அந்த அம்மா.
ஆமா, அவங்க கவர் போட்டோ வைக்கிற அளவுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் ரெண்டு பேருக்கும்?
அதுதான், அதாவது என்ன ரிலேஷன்ஷிப்புங்க, அவர் தான் எல்லாம் பாக்குறது கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறாரு.
இல்ல இல்லைங்க, ஒரு மரியாதை நிமித்தமா கூட வச்சிருக்கோம். நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்க?
அதுதான் யூடியூப்ல பேசுறவனை கூப்பிட்டு வந்து ஒரு பொம்பளை புள்ள வந்து கவர் போட்டோல வைக்கிற அளவுக்கு அவர் என்ன தியாகம்.
இல்ல, நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன். அவர் வந்து தலைவர், ஹீரோ, ஃபேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் பார்த்துருக்கேன்.
சரி, அப்படி கூட வச்சுக்கலாம், அப்படி கூட வச்சுக்கலாம். ஆனா அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு நீங்க ஒரு பெரிய கொலையை பண்ணி விட்டு நாளைக்கு அதுவும் முக்கியமான அதை வந்து ஒரு ஐஜி ஒருத்தர் அந்த விஷயத்த நோன்றதுக்கு முயற்சி செய்யறாரு.
அப்ப டிபி எடுத்துட வேண்டியதா? ஆ.
அதுக்கு அப்பாற்பட்டு அவருக்கு நிறைய குடைச்சல்கள் கொடுத்து பிரச்சனைகள் பண்ணி அதை விசாரிக்க வேணாம்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து பணம் கொடுத்து அதை ஆஃப் செய்யப்படுகிறது. ஆனால் இதுல விஷயம் என்ன அப்படின்னா, நான் என்னுடைய பார்வைக்கு சொல்றது, எடப்பாடியோடைய நிறைய சம்பந்தப்பட்ட ஊழல்கள், அவர் பண்ண திருட்டுத்தனங்கள், இந்த மாதிரி கொலை பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சவுக்கு சங்கருக்கு பழக்கம், அவருக்கு தெரியுது, விவரங்கள் தெரியுது, கூடயே பயணிச்சிருக்காரு. இப்ப ஆளுநரை கூட savukku shankar சமீபத்துல சந்திச்சாரு, ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு காலையில பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அவர் ஆளுநரை போய் சந்திச்சுட்டு வந்ததையே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு savukku shankar.
அப்புறம் டிவைஸ் வந்து உள்ள கொண்டு போற முடியுமா அவ்வளவு சாதாரணமா?
இல்ல, அதாவது நீங்க டைரக்டா வந்து எல்லாரையும் பப்ளிக் மாதிரி நீங்க வந்தீங்கன்னா தான் ஃபுல் செக் பண்ணுவாங்க. கவர்னர் நேரடியா உங்களை அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களை விஐபி மாதிரி கூப்பிடுறப்ப மெட்டல் டிடெக்டர் வச்சிருப்பான், அவ்வளவுதானே தவிர இந்த பட்டன் கேமரா வச்சிருக்கிறது அதெல்லாம் ட்ரேஸ் பண்ற அளவுக்கு எல்லாம் எங்கேயுமே வந்து அரசாங்க அலுவலகங்கள்ல அந்த மாதிரியான மிஷின்கள் இல்லை. இவன் போய் அதை ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வந்திருக்கான். இப்ப இது மாதிரி எடப்பாடி எத்தனை முறை வந்து சந்திச்சிருப்பாரு சவுக்கு சங்கரை?
எவ்வளவு விஷயம் பேசியிருப்பாரு அவர் நம்பி.
அப்ப அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் இவன்ட்ட இருக்குமோ? அமைதிப்பட சத்யராஜ் நம்பாலு அது யாருக்குமே உண்மையா இருக்காது.
ஓ,
அது எவனை எங்க சங்கருக்கலான்ட்டு தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்பயுமே சவுக்கு சங்கருக்கு போற நீதிமன்றத்திலாம் அதிமுக வழக்கறிஞர்கள் வரதோ பெருசா ஆதரவா இருக்கிற மாதிரி நிக்கிறது, இதெல்லாம் வந்து எனக்கு உண்மையா படலை. இது வந்து ஒரு ஐவாஷுக்காக சும்மா ஒரு தோற்றத்துக்காக எடப்பாடி வந்து இந்த மாதிரி தனக்கு பின்னாடி பிரச்சனைங்கிறப்ப நமக்கு நிக்கிறாருங்கிற ஒரு பின்பத்தை கொடுக்க முயற்சி செய்யறாரு. ஆனா வந்து அவருடைய திட்டங்கள் வேறதாக இருக்கும் தான் எனக்கு தோணுது. இப்ப அவங்களுடைய அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான நியூஸ் சேனல்ல ஒரு செய்தியை வந்து 3 நாளா போடணும்.
என்ன மாதிரியான செய்தி?
இல்ல ஒரு பார்வைக்கே நீங்க வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லா நியூஸ் சேனல்லையும் ஒரு நியூஸ் வரும். இப்போ உங்களோடதுலயே ஒரு நியூஸ் வரும், காலையில போடுவீங்க, அது கொஞ்சம் ஓஞ்சிருச்சுன்னா மதியத்தோட தூக்கிடுறது. மதியம் அடுத்த ஃப்ரெஷ் எப்ப நீங்க லைவ் போறீங்களோ அப்போ நியூஸ் ஃபீடு எடுத்துக்கிட்டே இருப்பீங்க.
ஆமா,
அதிகபட்சம் போச்சுன்னா கூட ஒரு பெரிய பேசும் பொருளா இருந்துச்சுன்னா கூட ஒரு நாள் முழுக்க போடுவீங்க, நீங்க நைட்டோட எடுத்துருவீங்க. இதுதானே. ஆனா அவங்க நியூஸ்ல 3 நாளா ஒரே நியூஸை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி RTI போட்டு எடுத்தோம், தகவல் அறியும் உரிமை சட்டத்துல இருந்து எடுத்தோம் சேனலே.
சேனலு.
நீங்க அதாவது அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா கூட அவன் போட்டு எடுத்தான்னு சொல்லலாம். இங்க அந்த மாதிரி ஒரு சம்பவமும் நடக்கவும் இல்லை.
என்ன சம்பவம்?
அதாவது கடந்த 2 வருஷத்துல மட்டும் தமிழ்நாட்டில் இருக்க சிறைச்சாலைகள்ல 200க்கும் மேற்பட்ட கைதிகள் தற்கொலை பண்ணி செத்துருக்காங்க.
இது ஏதோ லிங்க் இருக்க மாதிரி இருக்கு.
அதாவது பதிய வைக்கிறாங்க, 3 நாளா போடுறேன், 3 நாளா அந்த நியூஸ் ஃபீடை எடுக்காம ஹெட்லைன்ஸ்லயும் வைக்கிறேன், தலைப்பு செய்திகள்லயும் வைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் இப்பெல்லாம் சில சமயங்கள் எல்லாம் தலைப்பு செய்திகள் மாத்திடுறது பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தது மாத்திட்டு போயிடுறது. ஃபுல் நியூஸ் பெருசா யாரும் பாக்குறதுங்கிறப்ப ஃபுல்லா ஹெட்லைன்ஸ்லயும் வைக்கிறேன். என்னன்னா மக்கள் கிட்ட அந்த விஷயத்த பதிய வச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த ஆளை எவனுமே நம்ப முடியாது, இவன் எவனுக்கும் உண்மையா இருந்ததும் இல்லை. இவன் நாளைக்கு எப்படா எவன் அப்படி கேப் கிடைக்கும் சங்கம் இருக்கலாம்னு எதிர்பார்க்கிற ஆளு எடப்பாடி பழனிசாமி. இவன் கூடயே இருந்து இந்த அளவுக்கு பண்ணதுக்கு இவருக்கு ஒரே கல்லுல 2 மாங்கா.
எப்படி?
ஒருவேளை சிறைச்சாலைக்குள்ளார நான் அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, எஸ்பி செந்தில்குமார்னால நாளைக்கு என் உயிர் போயிரும் அப்படின்னு savukku shankar சொல்றதுக்கு உண்மையிலே எஸ்பி செந்தில்குமார் மாதிரி ஒரு நபர் இருக்கிறதுனால மட்டும்தான் சவுக்கு சங்கர்னால உயிரோட இருக்க முடியும்.
ஆனா அவர் தான் என் கையை உடைச்சாரு, அவர் என்னை சித்திரவதை பண்றாரு.
போலீஸ் கை ஜுடிஷியரி கஸ்டடியில இருக்கிறப்ப கை உடைக்க மாட்டாங்க சார். ஜெயிலு உள்ளார கை வைக்க மாட்டாங்க சார். போலீஸ் வந்து ஸ்டேஷன்ல தான் உடைப்பாங்க, கஸ்டடி வைப்பாங்க. இப்ப இந்த நிறைய பேர் பார்த்துருப்போம், போய் தண்ணியை போட்டு போலீஸை போட்டு போய் வம்பிழுப்பான். அப்புறம் பாவமா அப்படி கட்டு போட்டு நான் பாத்ரூம்ல வலிக்கு வந்துட்டேன், நான் போலீஸை பேசுனது தப்பு தான் அப்படிங்குவான். அது என்னன்னா போலீஸ் பண்ற வேலை. அவங்க வந்து அதுவுமே வந்து இந்த மாதிரி போலீஸ் அடிச்சா போலீஸ் மேல கை வச்சுட்டாலும் இல்ல கூலிப்படைகளாக செயல்பட்டாங்க இல்ல மைனர் பிள்ளைங்களை ரேப் பண்ணிட்டான்னா தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுவுமே கேட்பாங்க, எந்த கையை உடக்கணும், சூஸ் the best option, எதை உடைச்சா நீ தாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் ஒரு போலீஸ் கிரவுண்டுல கார்னர்ல லாக் பண்ணி ஒரு கல்லை வச்சு ரெண்டு
அன்அக்செப்டபிள் சுச்சுவேஷன்ஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆமா அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் செய்வாங்க. அது வந்து போலீஸ் வந்து ஸ்டேஷன்ல செய்யறது. உங்களை உடைச்சிட்டு ஜட்ஜு ஜிஹெச் கூட்டு போய் மெமோ வாங்கிட்டு நாளைக்கு ஜட்ஜு முன்னாடி கூட்டு போய் எப்படிப்பா அடிபட்டுச்சுன்னு கேட்பாரு. நான் இல்லைங்க, நான் வலிக்கு விழுந்துட்டேன், இல்லை பைக்கில் விழுந்துட்டேன், தப்பிச்சோட முயற்சி பண்ணேன், செவரேறி குச்சேன், அவன் ஸ்டேட்மெண்ட், அதான் போலீஸ் இல்லைன்னு அவன் நாளைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவான். அதை நாளைக்கு ஜட்ஜு ஃபீடு எடுத்துட்டு அவனை ஓகே 15 நாள் ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு இதை கொண்டு போய் ஜெயில கொடுத்துருவாங்க.
ம் ம்
அவ்வளவுதான். அவனுக்கு அந்த வழியை கொடுக்கணும். ஒரு வருஷம் ஆகும் அது சரியாகிறதுக்கு, நீ அதை உணரணும் அப்படிங்கிறதுக்காக செய்யற வேலை.
ம்.
இவ இந்த மாதிரி இன்னொன்று அரசியல் கைதிகள் மேல காவல்துறை அவ்வளவு சாமானியத்துல கை வைக்காதுங்க. போய் மனித உரிமை ஆணையத்துல நின்னீங்க, ஒரு நீதிபதி முன்னாடி சொன்னீங்கன்னா அன்னைக்கே ஆஃப் the court recording எல்லாத்தையும் வெளில போட்டார் ஜட்ஜு.
ஆனா மீடியா முன்னாடி சொன்னாப்புலையே, என்னை வந்து செந்தில்குமார் தான் வந்து அடிச்சாரு.
அத நீ தான் சும்மா இருக்கிறப்பயே பானு வாயை பொளந்துக்கிட்டு பேசுவல்ல. கட்டுப்பட்டு முதல் நாள் ஜீப்ல இறங்குனல, அப்பயே கீழே மீடியா இருந்துச்சுல்ல, ஏன் முதல் நாளே தூக்கி இங்க பாருங்க என் நிலைமைய, சூப்பரண்ட் தான் என் கையை உடைச்சிட்டாரு, ஏன் முதல் நாள்?
வழியில எதுவும் இருந்திருப்பாப்புல இல்ல.
இது நல்லா இருக்குதே, முதல் நாளே சொல்ல தெரியல, ரெண்டாவது நாள் அதாவது சார் ஒன்னே ஒண்ணு, ஃபர்ஸ்ட் டே இறங்குறாரு, கட்டு போட்டு சாதாரணமா நடக்குது. எடப்பாடி பழனிசாமி உடனே அறிக்கை கொடுக்குறாரு, இவர் வந்து சிறைச்சாலையில் காவலர்களால் தாக்கப்பட்டிருக்கிறார், உரிய நடவடிக்கை வேணும், விசாரணை குழு வேணும்னு. இது பேசும் பொருளாகுது எதிர்கட்சி தலைவரோட அறிக்கை வந்த பிறகு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் இவர் வெளியில வந்து இந்த மாதிரி
இத்தனை நாளா எடப்பாடி ஐயாவுக்கு சவுக்கண்ண மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்தாரு.
இப்ப இவருக்கு மார்க்கெட்டிங் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, க்ளோஸ் பண்றதுக்கு நல்லவன் மாதிரி சித்தரிக்காது.
இப்ப
அவ்வளவு நல்லவன் எல்லாம் கிடையவே கிடையாது நம்ம ஆளு, அப்படிலாம் நினைக்கவே கூடாது. இப்ப இது என்னன்னா, இதுவே ஆளை வச்சு உள்ள ஏதாவது இது போட்டு தள்ளிருச்சுன்னா நாளைக்கு நீங்க எல்லாரும் என்ன சொல்லுவீங்க? அது இந்த ஜட்ஜி
அது ஆப்வியஸா அவங்க மேலதான் நம்மளோட கவனம் போகும்.
வக்கீலுங்க சொல்ற பண்ண வேலைங்க சும்மா இருக்க மாட்டாங்க. போறப்ப நாளைக்கு வெளில போங்க, மீடியாலாம் இருக்குது, போறப்ப சூப்பரண்ட் தான் கையை உடைச்சாருன்னு கத்திக்கிட்டே போங்க அப்படின்றான். அவன் வந்து பார்ட்டி ரிலேட்டடா பண்ண சொல்றான், இவனை செய்ய சொல்லிட்டு இவங்க நாளைக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப சூப்பர் எனக்கு எதானாலும் சூப்பரண்ட் தான் காரணம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆயிருச்சு.
ம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி நாளைக்கு திமுக தான் நாளைக்கு என்னை தூக்கிட்டு போச்சுன்னா அப்ப ஸ்டாலினும் உதயநிதியும் நாளைக்கு ஒரு ஏத்து பேசுனதுனால ஜெயிலுக்குள்ளார வச்சு ஒரு கதையை முடிச்சுட்டாங்கன்னு ஒரு கதையை கட்டிடுவாங்க.
ஆமா.
இப்ப அதுல ரெண்டு விஷயம், ஒண்ணு எடப்பாடியோட ரகசியங்கள் சவுக்கு சங்கரோட முடிஞ்சுச்சு. ஏன்னா இவனுக்கு புள்ள குட்டியும் கிடையாது, பொண்டாட்டியும் கிடையாது, இவன் எவிடன்ஸ் நாளைக்கு வேற ஒருத்தவங்க மூலமா வரப்போறதும் கிடையாது.
ஆ, புள்ளக்குட்டி கிடையாதா?
அத புள்ள குட்டி இருக்குது கூட இல்ல.